ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி இஞ்சி பவுடர் எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். வீட்டில் ஒரு ஒரு நேரம் வந்து இஞ்சி நிறைய வாங்கி வச்சுருப்போம். அது வந்து ஃப்ரிட்ஜில் வந்து காயிற மாதிரி ஸ்டேஜுக்கு வந்துடும். அந்த மாதிரி வேஸ்ட் ஆகாமல் இந்த வெயில் டைமில் அதையும் வந்து நம்ம ஈஸியாக வந்து பயன்படுத்தணும்னா, முதல்ல வந்து நான் வந்து ஃப்ரிட்ஜில் வாங்கி வச்சு ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஆனால் கொஞ்சம் வந்து காஞ்ச மாதிரி இருக்குது. கொஞ்சம் அப்படி கவனிக்காமல் விட்டுட்டேன். அதனால் இஞ்சி இப்போ வேஸ்ட் ஆகாமல் நம்ம வந்து இதை வந்து பவுட்ரு பண்ணலாம். எப்படி சொல்லி பவுட்ரு பண்ணி எப்படிலாம் எதுக்கெல்லாம் வந்து பயன்படுத்தலாம்னு நான் சொல்கிறேன். முதல்ல வந்து இந்த இஞ்சை வந்து இது வந்து ஒரு அரை கிலோ இஞ்சி இருக்குங்க. இதை வந்து அப்படியே தண்ணியில் வந்து ஊற போட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். அப்படியே வந்து ஒரு 10 நிமிஷம் ஊறட்டுங்க. நல்லா ஊறின பிறகு நான் தோல் சீவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதாங்க, நல்லா வந்து தோல் சீவியாச்சு. இப்போது இந்த இஞ்சை மிக்சியில் அரைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். சும்மா அப்படி பல்லு பல்லாக நம்ம தேங்காய் அரிப்போம், தூள் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கலாம். நான் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். லைட்டாக அந்த தோல்கள் உள்ள அந்த உள்பகுதியில் வந்து சரியாக சில டைமில் வராது. நல்லா க்ளீனாக எடுத்துக்கோங்க எல்லாம் தோலையும். இந்த மாதிரி நல்லா சுத்தமாக எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நான் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு துருவிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா துருவியாச்சு. மிக்சி ஜாரில் துருவும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். தேங்காய் துருவில் திருவுனோம்னா சின்ன சின்ன இஞ்சிங்கெல்லாம் வந்து நம்ம சீவும்போது கையில் வந்து அடிப்படும். இந்த மாதிரினா ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு தட்டில் வச்சிடலாம். இதை எடுத்து அப்படியே ஜூஸோடு வந்து நம்ம காய வச்சிடலாம். ஜூஸ்லாம் பிழிஞ்சு எடுக்க தேவையில்லை. இது வந்து அப்படியே நல்லா வந்து ஃபுல்லாக விரிச்சு விட்டுடலாம். வெயிலில் காய வைக்கணும் இல்லைங்களா. ஒன்று ரெண்டு அரைப்படாததெல்லாம் இருக்குது. இன்னொரு வாட்டி போட்டுப்போம். அதையும் வந்து துருவி போட்டேங்க. இப்போ எவ்வளோ வந்து சப்பையாக உங்களுக்கு வந்து தட்ட முடியுமோ தட்டிக்கோங்க. ஏன்னா வந்து கனமாக இருந்துச்சுன்னா வந்து காயாது, லேட் ஆகும். வெயிலில் வந்து நல்லா வந்து எவ்வளோ சப்பையாக தட்டிக்க முடியுமோ தட்டிக்கோங்க இதை. அப்போ தான் வந்து சீக்கிரம் காஞ்சிரும். பாருங்க, இந்த மாதிரி இப்போ நல்லா தட்டியாச்சு. இப்போ இதை அப்படியே வெயிலில் வச்சிடலாம். வெயிலில் வச்சுட்டேங்க. நல்லா சாயந்தரம் வரலும் காயட்டும். சாயந்தரம் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஒரே நாளில் எவ்வளோ காஞ்சிருக்கு பாருங்கள். நான் வந்து மதியம் வச்சேன். இப்போ சாயந்தரம் வந்து நல்லா வந்து காஞ்சிருக்கு. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் லைட்டாக லேசாக ஒரு ஈரத்தன்மை இருக்குது. நாளைக்கு ஒரு நாள் வச்சுட்டு நாளைக்கு சாயந்தரம் வந்து பவுட்ரு பண்ணிடலாம். இதை அப்படியே வந்து ஃபேனில் வச்சுருவோம். பாருங்க, நல்லாவே அருமையாக காஞ்சிருக்கு. பவுட்ரு பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நம்மளுக்கு காஞ்ச உடனே பவுட்ரு பண்ணால் நல்லா நைஸாக வருங்க.
இஞ்சி நல்லாவே சுக்கு மாதிரி காஞ்சிருச்சுங்க. நல்லா வந்து மொர மொர மொரன்னு காஞ்சிருச்சு. இப்போ வந்து மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரை வந்து நல்லா ஈரம் இல்லாமல் பார்த்துங்க. இப்போ இது எல்லாத்தையும் வந்து பாருங்கள், நம்ம வந்து மிக்சிலேயே வந்து தூள் பண்ணி காய வச்சதுனால நம்மளுக்கு அரைக்கிறதுக்கு ரொம்பவே வந்து வசதியாக இருக்கும். இப்போ ஜாரில் போட்டுடலாம். நம்ம கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அரை கிலோ இஞ்சி க்ளீன் பண்ண பிறகு கால் கிலோ இஞ்சி வந்திருக்கும். கால் கிலோ இஞ்சி இப்போ தூள் பண்ணி காய வச்ச பிறகு பார்த்திங்கன்னா மிஞ்சி போனோம்னா ஒரு 100 கிராம் தான் கிடச்சிருக்கு. 100 கிராம் தான் இருக்கும் இது. இது வந்து காஞ்ச பிறகு வெயிட்லெஸ்ஸாக ஆகிடும் தக்கையாக. இப்போ இதை வந்து பவுட்ரு பண்ண பிறகு பாருங்கள் எவ்வளோன்னு இருக்கும்னு. நல்லா அரைச்சாச்சு பாருங்க. நல்லா நைஸாக வந்து பவுட்ரு வந்து நைஸாக இருக்குது. அந்த நார்லாம் கூட நல்லா வந்து ஃபைனாக வந்து பவுட்ரு ஆகிருக்குங்க. அவ்வளோதாங்க, நான் பவுலில் போட்டேன் எல்லாத்தையும். இப்போ பாருங்கள், நீங்கள் வந்து இப்போ நான் இது ரெண்டு வகையாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ இந்த இஞ்சி பவுட்ரு நீங்கள் ராவாக வந்து அப்படியே வந்து பாட்டிலில் போட்டு வச்சுக்கிறது இருந்தால் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி இந்த இஞ்சி பவுட்ரை என்ன செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இப்போ இந்த பவுட்ரு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து இஞ்சி பூண்டு கூட இதே மாதிரி நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். நான் பூண்டு எப்படி பவுட்ரு பண்ணணும்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோ போடுறேன். இப்போ இது இஞ்சி பவுட்ரு வந்து நிறைய விஷயத்துக்கு பயன்படுத்தலாங்க. நம்ம வந்து டீ போடுறதுக்கு பயன்படுத்தலாம். நிறைய இஞ்சி பவுட்ரு எதுக்கெல்லாம் தேவைப்படுமோ அதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம். முதல்ல இதை வந்து நான் பவுட்ரு தனியாக பண்ணி காமிச்சிட்டேன். அடுத்து இந்த பவுட்ரில் நம்ம வந்து நான் வந்து இன்றைக்கி மசாலா டீக்கு வந்து இஞ்சி பவுட்ரு வந்து யூஸ் பண்ண போகிறேன். இப்போ இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு 100 கிராம் அளவு கிடச்சிருக்கு. இதுக்கு மேலே என்னெல்லாம் போட்டு இது கூட சேர்ந்து அரைக்கலாம்னு நான் சொல்கிறேன். இந்த 100 கிராம் இஞ்சி பவுட்ருக்கு பாருங்கள், இந்த மசாலா ஐட்டம் டீ போடுறதுக்கான மசாலாக்கு எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி போட்டு கலந்து போட்டு நம்ம அரைச்சி ஒரு ஸ்பூன் போட்டு டீ போட்டு குடிக்கும்போது நம்மளுக்கு கோல்டு பிரச்சனைன்றதே ஒன்று வரவே வராதுங்க. அதில் வந்து நான் வந்து ஒரு சின்னதாக வந்து 4 பட்டை எடுத்திருக்கேன். 4 பட்டை, 2 டீஸ்பூன் அளவு வரமல்லி எடுத்திருக்கேன், தனியா, ஒரு கொத்து துளசி இலை, ஒரு 8 கிராம்பு எடுத்திருக்கேன், ஒரு டீஸ்பூன் அளவு மிளகு. உங்களுக்கு எவ்வளோ ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்கும்னா எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம். நான் ஒரு 2 டீஸ்பூன் அளவு போட்டிருக்கேங்க. ஒரு 20 22 ஏலக்காய் கிட்டே இருக்குது. இதில் கேஸில் வந்து ஒரு பேன் வச்சுக்கலாம். முதல்ல வந்து துளசி இலை வந்து இது பச்சையாக இருக்குது இல்லைங்களா, அதனால் லேசாக வந்து நம்ம வந்து வெறுமனே வறுத்துப்போம். நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் இருக்குங்க, அதனால் நான் எடுத்து இப்படி யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்கள் காஞ்ச துளசி இருந்தால் கூட தாராளமாக பயன்படுத்தலாம். காய வச்சு ஒரு கொத்து நீங்கள் போட்டுக்குங்க. இந்த லேசாக வந்து கொஞ்சம் ஈரத்தன்மை போயிடுச்சு. இப்போ இந்த ஓரம் அப்படியே இருக்கட்டும். இந்த இலை இது எல்லாத்தையுமே வந்து எடுத்து இந்த பக்கம் போட்டுடலாம். இதை வந்து லேசாக வறுத்துருவோம். அப்போ தான் நல்லா வந்து நைஸாக வந்து பவுட்ரு கிடைக்கும் நம்மளுக்கு.
அவ்வளோதான். ஒரு நிமிஷத்துலேயே நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. கொஞ்ச நேரம் வந்து அந்த ஹீட்லேயே அப்படியே இருக்கட்டும். அந்த வெறும் தவாலேயே வந்து அது வறுப்பட்டுரும் நல்லாவே. தீயை விட்றாதீங்க, டேஸ்ட்டு மாறிடும். இப்போ இதை அப்படியே வந்து ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் ஆறட்டும். சூடாக போட்டுறாதீங்க, நம்தா மாதிரி ஆகிடும். கொஞ்ச நேரம் ஆறட்டும். அவ்வளோதாங்க, நல்லா ஆறிடுச்சு. ஆறின பிறகு நம்மளுக்கு ஈஸியாக இப்படி பாருங்கள், இப்படி நல்லா நொறுங்கணும். அப்போ நல்லா வந்து நம்மளுக்கு பவுட்ரு கிடைக்கும். மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இதை வந்து லைட்டாக வந்து ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பவுட்ரு இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் இந்த மாதிரி வந்து நான் வந்து பொடிச்சிட்டேன். இப்போ இதுக்கு மேலேயே வந்து நம்ம இஞ்சி பவுட்ரை போட்டுடலாம். இந்த 100 கிராம் இஞ்சி பவுட்ரு வந்து கரெக்டாக இருக்குங்க. இது ஒன்றா சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் போட்டுக்கலாம். அருமையான ஒரு மசாலா கிடச்சிருச்சுங்க நம்மளுக்கு டீ போடுறதுக்கு. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து சேர்க்கலாம், டைம் இருக்காது. அப்படியே வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்து போட்டு அருமையாக வந்து மசாலா டீ குடிச்சிடலாம். வீடே மணக்குதுங்க. இதை அரைக்கிறேன், அவ்வளோ ஸ்மெல்லாக இருக்குது, சூப்பராக இருக்குது வாசனை. இப்போ இதில் வந்து ஒரு டீ போட்டு பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. நான் வந்து ஒரு 2 பேர் குடிக்கிற அளவுக்கு டீ போட போகிறேங்க. இப்போ வந்து இந்த டம்ளரில் ஒரு 1.5 டம்ளர் எடுத்துக்கலாம் தண்ணி. ஏன்னா கொதித்து சுண்டும் போது ஒரு அரை டம்ளர் சுண்டும். நம்ம பால் ஒரு டம்ளர் ஊற்றிடுவோம். கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு டீ தூள் எடுத்து போட்டுக்கலாங்க. இது ஃபஸ்ட் குவாலிட்டி டீ தூள், நல்லாயிருக்கும். இப்போ இந்த டிக்காஷன்லேயே இதுலேருந்து வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். 2 பேருக்குன்றதுனால 2 பேருக்கு இந்த ஒரு டீஸ்பூன் அளவு கணக்கு வச்சுக்கோங்க, போதும். உங்களுக்கு அதிக ஃப்ளேவர் பிடிக்குன்னா கூட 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 அரை டீஸ்பூன் போட்டுக்குங்க. டீ நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. இப்போ வந்து ஒரு டம்ளர் பால் எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். இதுவும் சேர்ந்து கொதிக்கட்டும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம கிண்டி கிண்டி விடணுங்க. நல்லா வந்து ஒரு 3 முறை 4 முறை நல்லா வந்து மேலே கொதிச்சு கொதிச்சு அடங்கணும். நல்லா சுண்டை கொதிக்க விட்டால் தான் வந்து அந்த சாரெலாம் வந்து ஃபுல்லாக இறங்கும். டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி ஆடை கட்டும்போது கிண்டி கிண்டி விடணுங்க. அப்போ தான் அங்கே நல்லா வந்து திக்காக வந்து கொதிச்சு வரும்.
அவ்வளோதாங்க, டீ நல்லாவே வந்து கொதிச்சிருச்சு. இப்போ எடுத்து வடிகட்டிடலாம். இதில் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவு நான் சர்க்கரை சேர்க்குறேங்க. உங்களுக்கு வெள்ளை சர்க்கரை பிடிக்கலன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்குங்க. இப்போ எடுத்து வடிகட்டிடலாம். உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதிரி டீ சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும். டீ பிடிக்காதவங்க கூட குடிப்பாங்க. இப்போ கப்பில் ஊற்றிடலாம். டீக்கு மட்டும் கிடையாதுங்க, உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி இஞ்சி பவுட்ரை வேறு எதுக்கு வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் இஞ்சி பவுட்ரு வந்து இந்த மாதிரியும் வந்து இப்போ பவுட்ரு பண்ணலான்றது தான் வந்து நான் உங்களுக்கு செய்து காமிச்சிருக்கேன். அதில் வந்து நான் வந்து இன்றைக்கி மசாலா டீக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்ட மசாலா டீ ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இதே மாதிரி கூட நீங்கள் செய்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா வெறும் ராவான இஞ்சி பவுடரை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் மேகி அந்த பாஸ்தா இதெல்லாம் செய்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து மேலே வந்து தூவினோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.